மதுரையில் நடைபெற்ற அரசு விழாவில் பல திட்டங்களை அறிவித்த முதல்வர் ஸ்டாலின், நாம் வளர்ச்சி அரசியலை பேசினால் அவர்கள் வேறு அரசியலை பேசுவதாக பாஜகவை மறைமுகமாக விமர்சித்தார். அவர்கள் எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும் அவற்றை முறியடிப்போம் என்று சூளுரைத்துள்ளார் முதல்வர். மேலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட அவர்கள் பாட்ஷா எல்லாம் பலிக்காது, எதுவும் எடுபடாது என்றும் தெரிவித்துள்ளார் முதல்வர்.
ஆனா பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றிய பாஜக அரசு மதுரைக்கு அறிவிச்ச எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆச்சு? இன்னும் வரல. மதுரை மண்ணில் நம்ம வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு உலக தரத்திலான அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயில கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் அமைப்போம் அமைச்சிருக்கிறோம். அறிவிச்சிட்டு அறிவிச்சு அறிவிச்சிட்டு அறிவிப்போடு நிறுத்திடாம.